சம்பிரதாயமாகவும் அன்பாகவும் ரொம்ப பேசிட்டாங்க நிறைய போய் சொல்கிற ஒருத்தன் நானா மேபி மாரி சிவராஜ்ட சொல்லியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் இந்த எல்லா ஃப்ளாவும் உள்ள எல்லா குறைகளும் உள்ள ஒரு சாதாரண ஒரு ஹியூமன் பீங் தான் நான் ஸோ பத்து குடிச்சினா ரெண்டு ஸ்டண்ட்ஸ் பிடிக்காமல் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு அப்படி இப்படி எல்லாத்துக்கும் ஒருத்தர் எப்படி நல்லவராக இருக்க முடியும் அப்படி ஒருத்தர் தான் நான் அண்ட் இந்த படத்தில் இன்னைக்கு முதல் ஒரு பாடலை முதல் ரிலீஸ் பண்ணுறாங்க முதல்ல யுவன் ஃபேன்ஸ்க்கு ஒன்று சொல்லிக்கணும்னு நான் நினைக்கிறேன் எனக்கு ஏகப்பட்ட கெட்ட வார்த்தை டெய்லி இருக்கு ராம் இருக்கு இந்த இசையமைப்பாளராக இருந்தாரு அவருக்கான முன்படம் கொடுத்தோம் பட் இந்த திடீர்னு ஒரு நாள் மதன் கார்கி சார் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இந்த படத்துல பாடல்கள் நிறைய இருந்தா நல்லா இருக்கும் ஜிங்கிள்ஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு நல்லா இருந்துச்சு எனக்கு ஒரு கார்ட்டூன் காட்டினார் அவர் தான் அந்த ஐடியா வந்து அதுக்குள்ள கொண்டு வந்தாரு அப்போ இவன் துபாயில் இருந்தாரு நாங்க ஒட்டடம் ஃபெஸ்டிவலுக்கு கிளம்பணும் பாட்டை முடிக்கணும் பட் அவ்வளோ பாட்டு அங்கேருந்து பண்ணவும் இல்லை என்னால் போகவும் இல்ல அப்போ எனக்கு தெரிஞ்சு கோட் அந்த மாதிரி ரெண்டு மூணு படம் யுவனுக்கு இருந்துச்சு ஸோ அப்போ இவன் சொன்னால் நான் பிஜிஎம் பண்ணிடுறேன் நீங்க பாட்டு மட்டும் அதை ஜிங்கிள்ஸ் தானே வச்சு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார் ஸோ அப்போது எங்களுக்கு ஆபத்து வாங்கவுனா வந்தவர் தான் சந்தோஷ் தயாநிதி அண்ட் அவர் இந்த அவர் வந்து எனக்கு வந்து ஆனந்த மாதிரி ஒரு பாட்டு கொடுங்கலாம் கேட்காம இந்த கதைக்கு என்ன பாட்டு அதை நான் பண்ணுறேன் எனக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம என்ன கொடுத்தமோ அதை பண்ணி கொடுத்தாரு ரொம்ப நன்றி சந்தோஷ் அண்ட் அஃப்கோர்ஸ் யுவன் ஃபேன் நானும் இவனோட ஃபேன் தான் இவனை மிஸ் பண்ணுறேன் இவனுக்கு எனக்கு எந்த கான்டிக்டும் இல்லை இந்த படத்தில் பண்ணணும் இவனா பாட்டு பண்ணலே தவிர நான் பாட்டு பண்ண வேணும்னு சொல்ல ஏன்னா இவனுக்கு டைம் இல்லை ஓகே அதனால இனிமேல் இந்த டேஷ் டேஷ்லாம் தூக்கி நல்லா இருக்கும் இது ஒன்று அண்ட் ரெண்டாவது இந்த இந்த படத்தில் எனக்கு இந்த டேடி ரொம்ப பாவாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட எனக்கு எங்கள் அப்பாவை தோணும் ஏன்னா எங்கள் அப்பா சொல்லிட்டு இருப்பாரு இந்த அவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க போல தங்க மீன்கள் அதெல்லாம் பார்த்துட்டு ஏன் அப்பா இவ்வளோ மோசமான அப்பாவா நீ இவ்வளோ கடுமையாக நடந்துருக்கு இந்த படமும் பார்த்துட்டு இருக்க பாத்து இருந்தேன் இந்த பாலாசக்தி ஷார்ட் வர்றப்ப இதுலயும் அந்த அப்பாவின்னு கேட்டாருக்கு திட்டினதில்ல அடிச்சது இல்ல ஏன்னு கேள்வி கேட்டதில்லை நான் என்ன சொல்றோம் அதை பண்ணி கொடுத்தா அப்பா சோ அவருக்கு நான் வந்து எங்க அப்பா உண்மையாவே பாவம் தான் டேடி ரொம்ப பாவம் இந்த பாட்டு அந்த வயசுல எனக்கு எமோஷனலா கனெக்டட் அப்பதான் நான் புரிஞ்சுட்டு ஒரு பிலி மேக்கர் பண்ணக்கூடிய படம் நீங்க கொஞ்சம் குடும்ப உறவுகள் இதெல்லாம் பண்ணா அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க பயங்கரமா அதை ரிஃப்ளெக்ட் பண்ண பாக்குறவங்கள என் தங்கச்சியை பார்த்து நீ அந்த தங்கச்சி என்ன போய் இவ்வளவு டார்ச்சர் பண்ணி ஸோ இந்த படத்தில் இந்த டேடி ரொம்ப இன்னொருத்தர் யோசிச்சு பார்த்தா நானும் ஒரு டேடி நானும் பாவம் தான் ஆக்சுவலாக நான் எங்க அப்பாவை எவ்வளவு டார்ச்சர் பண்ணோம் அப்படிதான் என் பையன் பண்ணிட்டு இருக்கேன் டேடி ரொம்ப பாவம் அப்புறம் ஆல் அப்பா சார் லயஸ் இந்த லயஸ்ங்கிறது பெரும் பொய்கள் சொல்றவங்க இல்ல கண்டிப்பா இருபத்தி நாலு மணி குழந்தைங்கிட்ட முன்மை சொல்லிட்டு இருக்க முடியாது குழந்தைங்க கேட்கற எல்லாத்தையும் செய்ய முடியாது ஸோ பி லைஸ் ஸ்வீட் லைஸ் இருக்குறதா செய்யும் அந்த இடத்துல வரக்கூடிய ஒன்று தான் ஆல் அப்பா சார் லயஸ் அப்புறம் அந்த படம் வந்து எளிமையாக எடுக்கப்பட்டிருந்தாலும் அதற்கான பொருட்செலவோட ஒரு விரிவான ஒரு படமாக தான் எடுத்திருக்கோம் இந்த படத்தை என்ன சொல்கிறது தயாரிப்பதற்கு காரணமாக தயாரித்து கொடுத்த ஜியோ ஹாட் ஸ்டார் இதை ஆரம்பிக்கிறப்ப டிஸ்னி ஹாட் ஸ்டார் இப்போ ஜியோ ஹாட் ஸ்டார் அண்ட் ஆமாம் நான் பிரதீப் சார் சொன்ன மாதிரி இருக்கிறது டெய்லி போவோம் கதை சொல்லுவோம் அப்புறம் வேணாம் நான் சொல்லிட்டு வந்துருவேன் அண்ட் ஆக்சுவலாக பிரதீப் சார் மீட் பண்ணது படம் பண்றதுக்காக மீட் பண்ணல நரன் வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒரு நாள் சும்மா அவங்க ஆபீஸ் போனப்போ டீ சாப்பிடறப்ப நீங்க ஏதாவது கதை வச்சுக்கலான்னு அப்படி பேச ஆரம்பிச்சோம் அவரு படம் அப்போ ஆக்சுவலா பேஸ் பேசுறப்ப ஜியோ டிஸ்டினி ஹாட் ஸ்டாரே ஸ்டார்ட் ஆகல நீங்க படம் பண்ற ஐடியாலே இல்ல ஐ திங்க் அதுக்கப்புறம் டிஸ்டி ஹாட் ஸ்டாரே ஸ்டார்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன் சோ அப்போ அப்படி பேசி பேசி அப்புறம் திடீர்னு ஒரு நாள் லாக்டவுன் அப்ப இந்த கதையை நான் சொன்ன குட்டி சார் வந்து ஒரு ஜூம் கால்ல தான் கேட்டார் ரெண்டு மூணு கதை சொன்னேன்னு நினைக்கிறேன் குட்டி சார் வந்து இந்த கதை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு மேபி அவர் எதுக்கு செலக்ட் பண்ணாரு நினைக்கிறேன் எனக்கு தெரியுது ஏன்னா அவரும் ஒரு ஒரு அப்பாவா ஒரு சின்ன கில்ட்டியோட இருக்காருன்னு நினைக்கிறேன் நிறைய டைம் ஸ்பென்ட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன்

அவர் பார்த்தா ஒரு எனர்ஜி வந்துடும் ஓகே ஒரு ஹாப்பியான பெர்சன் தான் நம்ம கம்ஃபர்டபுள் பாலாசாரை பார்த்தா அந்த சித்தப்பா பெரிய பாலா இருப்பாங்கல்ல அவர் குரலுமே அந்த ஒரு ஒரு பேஸ் வாய்ஸ்ல ஊர்ல எல்லாம் வந்திருப்பாங்க திருநெல்வேலி அந்த மாதிரி அந்த சித்தப்பா மாதிரியா இருப்பாரு அண்ட் பிரதீப் சார் இஸ் லைக் என்ன சொல்றது என்னோட க்ளோஸ் டியூட் படி அண்ட் அவர் வந்து ஏழு கடல் ஏழுமலையிலும் எனக்கு வந்து நிறைய கருத்துக்கள் சொன்னார் இந்த படத்துலையும் சொன்னாரு எனவே பிரதீப் கேமி ஏன் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஜேனர் அவர் தான் புஷ் பண்ணார் நீங்க ஒரு ஃபீல் குட் பண்ணுங்க ஹியூமர் பண்ணுங்கன்னு புஷ் பண்ணி தான் இந்த படத்துக்கு வந்தோம் அண்ட் எனக்கு சிவா சார் வந்து நானும் சிவா சாரும் சினிமாவுக்கு வந்து ஒரே வருஷம் ரெண்டாயிரத்தி ஏழு கட்ட தமிழ் சென்னை டுவெண்ட்டி எயிட் அப்புறம் வந்து எனக்கு சிவா சார் தெரியும் அண்ட் நாங்கள் படம் ஒன்னும் பல தடவை பேசியிருக்கோம் பட் அதுக்கான கதை தான் அமைஞ்சுது அண்ட் இந்த படத்துல நடிக்கிறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா நான் நிறைய ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டேன் சிவா சார் கேமரா முன்னாடி இருக்குங்கிறது தெரியவே தெரியாது எவ்வளவு பக்கத்துல வச்சாலும் அந்த கேமராவை பற்றியான துணி பெஞ்சையும் இல்லாமல் அந்த கான்ஷியஸ் இல்லாம பண்ணக்கூடிய ரொம்ப ஈஸியா பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் ஆக்சுவலாக அவர் ரொம்ப ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அவரை நடிக்கவே மாட்டேன் பிடிவாத மணி பல படங்கள் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் அண்ட் இந்த இந்த படத்தை உண்மையாக நான் என்ஜாய் பண்ணேன் அண்ட் கிரேஸ் நான் அவரை டான் கூப்பிடுவோம் ஏன்னா ஸ்ரீலியர் டான் ஸ்ரீ ரைட் ஸ்கிரிப்ட்ஸ் சீ நோஸ் மியூசிக் சி நோஸ் டு டான்ஸ் ஒரு பரதநாட்டியமா பரதநாட்டியமாக பரதநாட்டியத்தில் ஷ்ரீட் ஜெரியர் பிஏ அண்டு ஸோ இப்போ அவங்க ஸ்க்ரிப்ட்டு எழுதிட்டிருக்காங்க அவங்களுக்கு ஹியூமர் ஈஸியாக ஹியூமர் வரும் அண்ட் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு மிடில் கிளாஸ் இருந்து கிளம்பி வந்து சினிமாவுக்குள்ள நுழைஞ்சு தனக்கான இடத்தை தானே உருவாக்கிட்டாங்க ஒரு ஹீரோயினுக்குரிய எந்த விதமான என்ன சொல்றது ஹீரோயின் நம்ம சொல்லக்கூடிய எந்த இதுவும் இல்லாத முழுக்க முழுக்க தன்னுடைய நடிப்பினால் நம்மளை வசீகரிக்கக்கூடிய ஒருத்தர் நான் வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கப்ப அப்பன் ஒரு படத்தை பார்த்தேன் அந்த அப்பன்ல ஒரே ஒரு ஷார்ட் அவங்க ஓடி வந்து அந்த அது ஆக்டிவ் ஆகும் ஸ்கூட்டர் ஏதோ ஒன்று அதை ஏறி உட்காருவாங்க நான் முடிவு பண்ண இந்த பொண்ணு நடிச்சாலும் அந்த கேரக்டர் கேரக்டர் இருக்குன்னு பிரதீப் சார்ட்ட சொல்லி எல்லாம் சண்டை போட்டு இவங்க தான் இவங்க தான் இவங்க தான் இல்லை அதுக்கு ஒரு நாலு மாதம் நான் வெயிட் பண்ணேன் சரி இவங்களை ஓகே பண்ணுறது ஸோ இப்படி அப்புறம் இந்த பையனை தேடுறதுக்கு வந்து நாங்கள் முதல்ல ஒரு பையனை சரி பண்ணி பண்ணிட்டோம் அப்புறம் தேடி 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 அப்புறம் இவன் கிடைச்சான் பிரதீப் சார் என் பையன் நடிக்க சொல்லிட்டு இருந்தார் எனக்கு அவன் வேற படத்தில் வேணாலும் நடிக்கலாம் என்னால் என் பையன் டயட் பண்ண முடியுமான்னு தெரியல அப்புறம் ரொம்ப செல்ஃபிஷாக ஆகிடுமோ நம்மளுக்கு ஒரு இது வேறு அந்த அப்புறம் கண்டிப்பாக இப்போ இன்னொரு பையன் நடிச்சாலும் மலையில் ஏறுன்னா சொல்லலாம் நம்ம பையன் நடிக்கிறப்ப அவன் என்ன சொல்லுவான் நம்மளே தெரியாது ஸோ அண்ட் மித்துள் அன்பு நாங்கள் நாங்க தான் கூப்பிட்றோம் அண்ட் வந்து அவர் என்ன சொல்றது நாங்கள் ஓட சொல்லி கொடுத்தோம் ஸ்விம்மிங் பண்ண சொல்லிக் கொடுத்தோம் வேரி போர்டோட சொல்லி கொடுத்தோம் ஃபுட்பாலோட சொல்லி கொடுத்தோம் நடிக்க சொல்லிக் கொடுக்கல அது தானாகவே வந்துச்சு அவனுக்கு அண்ட் இஸ் வெரி ஈஸி அவன் அவன் ஆக்சுவலாக இப்போ நித்தேஷ்னு ஒருத்தருக்கான் அவன் நடிக்கணும்னு ஆசை அவனுக்கு அவனுக்கு சீன் நடிச்சு காட்டுவான் நடிச்சு காட்டணும் இதுல இது ரொம்ப கிழிஞ்சா இருக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஸோ அந்த மாதிரி லைக் ரொம்ப நல்லா பண்ணான் அண்ட் இங்கே இருக்க எல்லாருமே அப்புறம் திங் மியூசிக் சந்தோஷ் சந்தோஷ் ரொம்ப தேங்க்யூ இந்த ஆல்பத்தோட நீங்கள் கொலாபரேட் பண்ணி இந்த ஆல்பத்து இன்னைக்கு வெளியில் வர்றதுக்கு நீங்களும் ஒரு முக்கியமான காரணம் அண்ட் இந்த மாதிரி படங்களை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க அண்ட் நீங்கள் தொடர்ந்து தமிழில் நிறைய நல்ல படங்களை நிறைய கைண்ட் ஆஃப் ஒரு ஸ்டார் பின்னாடி இல்லாமல் மியூசிக் பின்னாடி கூடிய பண்ணிகிட்டு இருக்கீங்க நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் இடம் கொடுக்கிங்க அண்ட் ஐ மே ஃபேன் ஆஃப் திங் மியூசிக் ஸோ அதனால் அது உங்களுடைய டீம் அவரேங்க நம்ம மணி வேற வேடன்னு ஒருத்தர் இருப்பார் எக்ஸ்ட்ரானரி டீம் ஹாப்பி டு ஒர்க் வித் திங் மியூசிக் ஆல்வேஸ் அண்ட் மதன் கார்கி சார் ஐ வாட் ஒர்க் வித் யூ லாட் மதன் கார்கிஸோட ஒர்க் பண்றப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும் லைக் ஓ ஈ கோ நத்திங் ஆனால் என்னன்னா கரெக்டாக டைத்துக்கு வருவேன் டைத்துக்கு போய்டுவாரு அதே போறாரு அண்ட் ஏன்னா பிகாஸ் ரன்சா ஒரு அது சரி அதை ஒரே சுவாராஸ் வீங்க் ட்ரீம் ப்ராஜெக்ட் சார்க்க வேலை பார்த்துட்டு இருக்காரு அதுக்கு நடுவில் வந்து ஆனால் அதுக்கு நடுவுலேயே நான் டார்ச்சர் பண்ணி இப்போ டெய்லி ஒரு பாட்டு மாத்திட்டே இருக்கேன் லிரிக்ஸ் இதை மாற்றி கொடுங்க சார் அதை மாற்றி கொடுங்க சார்னு சொல்லிட்டு தேங்க்ஸ் மதம் சார் அண்ட் மைனா இந்த ரஞ்சித் சோனார் இந்த படத்துல இவங்க அதிகமாக வராங்க இவங்களும் ஒரு இவங்க வந்து கூலாங்கல்ல அஸ்டன் டேரக்டர் அப்படியே வினோத்ராஜ் கூலாங்கலுடைய அஸ்டன் டைரக்டர் அதில் அவங்க நடிக்கணும்னு ஆசை இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய படங்கள் நடிப்பாங்க நம்புறேன் ரொம்ப இவங்களும் இந்த பயன் மாதிரி தான் இட்ஸ் வெரி ஈஸி பிஃபோர் கேமரா லைக் ஜஸ்ட் லைக் தான் நடிக்கவங்களை பொறாமையாக கூட பெரிய வார்த்தைகளாக தவிர அதை நினைக்கிறேன் அருண் விஸ்வா இன்னைக்கு போயிட்டான் என்னோட ஹஸ்பண்ட் அவனோட படம் த்ரீ வந்து எங்களுடைய படத்தே தான் ரிலீஸ் ஆகுது இருபத்தி ஆறாம் தேதி ஆடியோ லான்ச் காலையில அவங்களுக்கு ஆடியோ லான்ச் சாயங்காலம் எங்க ஆடியோ லான்ச் ரெண்டு ஆடியோ லான்ச்சுக்கும் எல்லாத்தையும் வர்ற மாதிரி வரணும்னு சொல்லி நான் இன்வைட் பண்றேன் காலையில சத்தியம்ல ஈவினிங் கிரீன் பார்க் மார்னிங் அங்க பார்ப்போம் ஈவினிங் எங்க இதுல பாப்போம் பறந்து போ இட்ஸ் லைக் ரெண்டுமே என் படம் தான் எப்படி வாழையும் கொட்டு தாலையும் வந்தப்ப எனக்கு ரெண்டுமே ஐயோ ஒரே நாள்ல வந்துச்சுன்னு சொல்லி அதே மாதிரி ரெண்டும் எனக்கு பிடிச்ச படம் இந்த படம் அந்த மாதிரி அண்ட் எல்லாரும் ஐந்து வருஷம் ஐந்து வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க மிஸ்கின் எனக்குமே ஐந்து வருஷம் ஆயிடுச்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு கடைசியா சைகோ அதுல நான் இருந்தேன் அதுல இருந்து அவருக்கும் படம் வரல எனக்கும் படம் வரல படம் வரல ஏன்னா ரிலீஸ் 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 வர ஆகல ஆனா அண்ணன் பேசி நடிச்சு அதை ஃபில் பண்ற சூப்பர் அண்ட் அண்ட் எனக்கு எப்பெல்லாம் ஒரு மன தளர்ச்சி இருக்குமோ இல்லாட்டி ஒரு ஒரு கண்டிப்பா எப்படிதான் இருக்கப்ப நான் வந்து போற இடம் வந்து மிஸ்கின் அவர் பார்த்தா எனக்கு வந்து தின ஒரு உற்சாகம் வந்துடும் ஏன்னா கொஞ்சம் எங்க தாத்தாவோட சாயல் இருக்கும் தாத்தா வயசுல சாயல்ல அந்த ஒரு பலூன் தாத்தா மாதிரியா இருக்கும் அண்ட் அவர் நல்லா ஹக் பண்ணுவாரு அந்த ஒரு பாடி டச் அந்த அவர் அந்த உடலின் சூடுங்கிறது உங்களை சித்தார்த் இஸ் மை க்ளோஸ் அண்ட் இப்போ மிஸ்கின் நினைக்கிற ஒரு மாதிரி சித்தார்த்தை வந்து நம்ம எப்போ வேணாலும் கால் பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு நான் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க ஒரே ஆர்டிஸ்ட் அடுத்த கால சித்தார்த்து நினைக்கிறேன் நெக்ஸ்ட் கால் அண்ட் ஒரு இம்போ ரொம்ப பெரிய பிரச்சனை உடனே கிளம்பி வரக்கூடிய அளவுக்கு ஒரு நண்பர் அண்ட் எல்லா படத்துலையும் நான் வந்து பாடணும்னு சொன்னால் வந்து பாடி போகிறதுக்கு அதுவும் ஒரு காரணம் அண்ட் மாதி செல்வராஜ் ரஞ்சித் மீரா மீராவோட அபிபி நான் பார்த்தேன் தமிழ் சினிமாவில் நான் இது உண்மையாகவே சொல்கிறேன் அன்பு பிரியத்தில் சொல்ல அப்படி ஒரு இஸ்லாமிய வாழ்க்கையை இஸ்லாமிய ஊரை இது வரைக்கும் யாருமே காட்சிப்படுத்தவே இல்லை ஹபீபி வர்றப்ப தமிழின் முதல் தமிழ் இஸ்லாமிய படமா அது இருக்கும் அப்படி அதை பிரிச்சு சொல் அப்படி பிரித்து சொல்றது வந்து அவங்க பிரித்து சொல்கிறதுக்காக சொல்ல ஏன்னா அப்படி ஒரு ஸ்லாங் இருக்கு அப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கு அவங்க தமிழ் இந்த மொழியில பேசுவாங்கிறதே அவங்களுக்கு தெரியாது ஸோ கிட்டத்தட்ட அவர் அவர் ஊர்ல இருந்து ஏதாச்சும் மீராவுடைய பெஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃபிலிமு தான் அவர் ஊர்ல அவர் வாழ்ந்த வாழ்க்கையில இருந்து ஒரு படத்தை எடுத்து வந்துட்டார் அண்ட் அது மீரா வந்து ஆக்சுவலா ட்ரெய்லரே அப்படி சொல்லலாம் மீரா டேக்கிங் அவரோட ஊரை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் தான் ஹபீபி அண்ட் ஹபிபி நம்ம எல்லோரும் மனதையுமே அப்படியே என்ன சொல்லி இணக்கமாக நம்மளை கொண்டு போவோம் அண்ட் இட் வில் இன்ட்ரோடியூஸ் அ நியூ ஸ்லாங் நியூ லைஃப் ஸ்டைல் டு தமிழ் சினிமா தேங்க்யூ மீரா ஃபார் ஹபிபி அண்ட் ஸோ மீரா இருந்தனால சொன்னேன் இன்னும் நிறைய நல்ல படங்கள் நான் பார்த்துருக்கேன் அது தொடர்ந்து வரும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் மிஸ்கின் தேங்க் யூ சார் பாலா சார் குட்டி சார் பிரதீப் சார் மார்க்கெட்டிங் மேம் அபிலாஷா மேம் அண்ட் வந்திருக்க எல்லாத்துக்கும் நன்றி அண்ட் மீராவுக்கு ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்யூ இந்த மாதிரி வேற ஏதாவது சொன்னோம்மா எங்க அண்ணா இங்க போயிட்டாரா சரி சுரேஷ் நான் போயிட்டாரு என்னுடைய என்னுடைய நெருங்கிய கூட்டாளி ஏழுக்கடல் ஏழுமொழியோட தயாரிப்பாளர் அவர் எந்த அளவுக்கு பெருந்தன்மையா ஏழுக்கடல் ஏழுமொழி எடுத்துட்டோம் பட் அதை ரிலீஸ் பண்றதுக்கு சில சிக்கல்கள் வந்து ஆக்சுவலா நாங்க ஜனவரி பிளான் பண்ணியிருந்தோம் மார்ச்ல பிளான் பண்ணியிருந்தோம் நான் சொல்றேன் மார்ச்ல பிளான் பண்ணியிருந்தோம் அண்ட் பட் அது சில விஷயங்களால ரிலீஸ் பண்ண முடியல அதனால் அந்த பறந்து போக்கு ப்ரொமோஷனே பண்ணாமல் வச்சிருந்தோம் அந்த படம் வருது வந்ததுக்கப்புறம் அதில் ட்ரைலர் லான்ச் பண்ணலான்ட்டு ஸோ பறந்து போகல ஒரு படம் எடுத்துருக்கேங்கிறத வெளியில் சொல்லாமல் வச்சுருந்தோம் அப்புறம் அண்ணன் சொன்னார் மார்க் என்னால் முடியல நீங்கள் பறந்து போக்கு கொண்டு வாங்க அப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொன்னார் இதை எல்லா ப்ரொடியூசரும் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல ஒரு பிரதரா நண்பராக ஒரு கூட்டாளியாக இருக்கிறனால சொன்னார் அவருக்கு ரொம்ப நன்றி அண்ட் அதுக்கப்புறம் இந்த படத்தினோட எடிட்டர் முத முதல்ல பேசினார் விஎஸ் மதி அவர் டைரக்டர் ஆகும்னு வந்தான் என் வந்து பேரன்பு வந்து சூரிய பிரதம் எடிட்டர் வாழைக்கும் சூரிய பிரதமர் தான் எடிட்டர் அவனும் என் ஹஸ்டன் தான் அவன் கடைசி டைம் இல்லாத செல்வர்ட்ல போன் பண்ணிட்டேன் எனக்கு யாராவது ஒருத்தர் வேணும் இந்த ஏதோ ஒரு கியூபு கொண்டு போனதான் கொண்டு போனது ஒரு பையன் இருக்கா சார் நடி போட்டான் அப்போ மதியம் வந்தான் அன்னையில இருந்து இன்னைக்கு இருக்க என் கூட இருந்துட்டு இருக்காங்க அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு முதல்ல அவங்க அப்பா கேட்டாரு எப்போ சார் படம் வரும்னு அப்புறம் அவங்க அம்மா கேட்டாங்க இப்ப அவங்க மாமனார் கேட்டாங்க அப்புறம் உங்க ஒய்ஃப் கேட்டாங்க படம் வருது பாடம் சொல்லிருக்கீங்க ஜூலை நாலு ஒரு மாதிரி எடிட் பண்ண படம் வருது இந்த தேங்க் தேங்க்யூ மதி இல்லாம லைக் இந்த நாலு வருடங்கள் தாண்டி இருக்காரு மதிதா லைக் இந்த படத்துக்கு வைக்கிறது இன்னைக்கு நைட் ஃபுல்லாக தூங்கல ஏன்னா இங்கே ரிலீஸ் பண்ணது எல்லாத்தான் ரெடி பண்ணோம் அதனால தான் கண்ணு வந்திருக்கு மற்றபடி வேறு எதுவும் இல்லை அண்ட் கேமராமேன் சார் ஏகாம்பரம் சார் அண்ட் ஏகாம்பரம் சார் இன்னைக்கு இல்லை ஷூட்டில் இருக்காரு வழக்கம் போல் எல்லா கேமராமேன் பிஸியாக இருக்கும் மாதிரி தான் அவர் இருக்காரு அதனால காலத்தில் நாங்களே பண்ணிக்கிறோம் அப்புறம் இந்த படத்தை ஜூலை நாலு திரைக்கு கொண்டு வரக்கூடிய ரோமியோ பிக்சர்ஸ் மிஸ்டர் ராகுல் அவர் படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஒரு இது வரைக்கும் என் படத்துக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஸ் அப்படிங்கிறது கஷ்டப்பட்டே இருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம் என் கூட ஒரு கரெக்டாக ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் கிடைச்சிருக்காரு அண்ட் ஐ ஹோ குட் யூல் டேக் த ப்ராப்பர் தியேட்டர்ஸ் வில் கம் டு த ப்ராப்பர் ஸ்பீன் நம்புகிறேன் அண்ட் அவரோட அவர் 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 அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த படத்தை பார்த்து கொடுத்த வேர்ட்ஸ் அவர் கொடுத்த சப்போர்ட் அதுக்காக அவர் எடுத்துகிட்ட அந்த எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் அது எல்லோருக்குமே ஒரு புதிய உணர்ச்சியை கொடுத்துச்சு அண்ட் இதுக்கெல்லாம் தாண்டி இந்த படத்தினுடைய மிக முக்கியமான இன்னொரு ப்ரொடியூஸர் என் ஹஸ்டன்ஸோட ஹஸ்டண்டோட ஃப்ரெண்டு மிஸ்டர் ஜிகே ரெஸ்ட் ப்ரொடக்ஷன் அந்த அவங்க மூணு பிரதர்ஸ் அவங்க மூணு பேர் தான் அந்த படத்தை தேட்டருக்கு கொண்டு வராங்க அவங்களுக்கும் என்னுடைய நன்றி அண்ட் இதெல்லாம் தாண்டி சொல்றது மன்னிச்சுங்க அதோட முக்கியமாக அஞ்சலி வரப்ப அஞ்சலி சொல்லிக்கலாம் தங்கமியிலிருந்து என்னுடைய படத்தில் உதவி இயக்குனராகவும் இல்லை இந்த மாதிரி நிகழ்ச்சி கூட வந்து நிற்கிற அமுதோன் கிருப்பயா அஞ்சனா கிருஷ்ணகுமார் அண்ட் அதுக்கப்புறம் இந்த படத்தை வேலை பார்த்து எல்லா ஹெண்ட்ஸ் அனைவருக்கும் நன்றி நன்றி வணக்கம்